நான் தான் நேரத்தே சொல்லிட்டேன், அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
பாஜக பாஜக இல்ல சார், பாஜக வந்து அதிமுக தலைமை ஏற்று
நாங்கள் பாஜக கீஜக இன்னும் ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க. அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி, இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
இல்ல சார், உங்க தரப்பு
நாங்கள் தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது, வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது இதுதான் நிலை. இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு.
இன்னொன்னு.
எங்கள் பொதுச் செயலாளர் இந்த கூட்டணி குறித்தும் இந்த ராஜ்யசபா குறித்தும் விளக்கமாக கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டார். யாரு உங்கள்கிட்ட பூராத்தையும் விவரங்கள் சொல்லிட்டார். எப்படி அமையும், எப்படி நான் கூட்டணி அமைக்க போகிறோம் என்பதை ஆறு மாதம் பொறுத்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கார். ஆறு மாதம் பொறுத்துக்கங்க, பொறுத்த பிறகு கேளுங்க. ராஜ்யசபா இதெல்லாம் வந்து சீட்டெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் ஏற்கனவே பேசியிருப்பார். எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு, அண்ணன் எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு, எங்கள் அம்மா எப்படியோ, புரட்சி தலைவர் எப்படியோ, யாருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவார்.
அண்ணா ஒண்ணுமே இல்லை அண்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சி, நல்லா கேட்டுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி வந்தா தான் நாங்க தோத்தோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேண்டும் என்று தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்னோட ஒரு ஒரு தலைவனும் தொண்டனும் உருவாக்கி இருக்கிறேன். நான் பெருமைப்படுறேன், கர்வப்படுறேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லாம தமிழக அரசியல் இல்லை என்கின்ற சூழ்நிலையை என் தொண்டை உருவாக்கி இருக்கிறான். இரவு பகலாக வேலை செஞ்சு. மற்றபடி எந்த கட்சியும் நான் சிறுமைப்படுத்தி பேசல, எந்த தலைவரையும் சிறுமைப்படுத்தி பேசல. இன்னைக்கு அந்த நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு சந்தோஷப்படுற அந்த அளவுக்கு உழைத்திருக்கின்றோம். ஏற்கனவே சொன்னது போல எந்த கட்சியோட கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதுல முக்கிய கட்சியாக யார் இருக்கும், யாரு தலைவர், யாரு தலைவர் அல்ல, யாரு முதலமைச்சர், அதெல்லாம் பேச வேண்டிய நேரத்துல பேசுவாங்க. நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியை நிலைநிறுத்தணும். நல்லா நீங்க தமிழ்நாடு நியூஸ அஞ்சு வருஷம் அப்படியே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சினாலதான் தோத்தோம். பாரதிய ஜனதா கட்சி வந்தா நாங்க தோத்துருவோம். பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. அதை தாண்டி இன்னைக்கு தலைவர்கள் பேசுகின்ற வார்த்தையை வார்த்தையை மதிப்பீடு செய்யுங்க. சரியான நேரத்துல கூட்டணியை பத்தி பேசுவோம். தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க.
அமித்ஷா ஐயா இருக்கிறாங்க, மோடி ஐயா இருக்கிறாங்க, புது தேசிய தலைவர் வர போறாங்க, நட்டா ஐயா இருக்கிறாங்க. பேசுகின்ற நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி பேசுவாங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு, பலமாகி கொண்டிருக்கிறது. நம்மளை நம்பி இந்த கூட்டணியில பல தலைவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் உட்பட நம்மளை நம்பி பயணம் பண்றாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி நன்றி உள்ளதா இருக்கணும். கஷ்டமான நேரத்துல வருவாங்க, பாரதிய ஜனதா கட்சி சாதகமான நேரத்தை உங்களை கழட்டி விட்டுட்டு போயிரும்னா ஒரு தேசிய கட்சி அப்படி அரசியல் பண்ண முடியாதுன்னா, தேசிய கட்சியினுடைய அரசியல்னா நம்பிக்கை. எங்களோடு நீங்க பயணம் பண்றீங்கன்னா கடைசி வரை எங்களோடு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையை கொடுத்துதான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்கோம். இன்னைக்கு வாங்க, நாளை காலைல பஸ்ல இருந்து இறக்கி விட்டுறோம் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நடந்து கொள்ளாது. இந்த கட்சியினுடைய டிஎன்ஏ அது.
நான் தான் நேரத்தே சொல்லிட்டேன், அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
பாஜக பாஜக
நாங்கள் பாஜக கீஜக இன்னும் ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க. அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி, இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாங்கள் தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது, வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது இதுதான் நிலை. இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு.
எங்கள் பொதுச் செயலாளர் இந்த கூட்டணி குறித்தும் இந்த ராஜ்யசபா குறித்தும் விளக்கமாக கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டார். யாரு உங்கள்கிட்ட பூராத்தையும் விவரங்கள் சொல்லிட்டார். எப்படி அமையும், எப்படி நான் கூட்டணி அமைக்க போகிறோம் என்பதை ஆறு மாதம் பொறுத்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கார். ஆறு மாதம் பொறுத்துக்கங்க, பொறுத்த பிறகு கேளுங்க. ராஜ்யசபா இதெல்லாம் வந்து சீட்டெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் ஏற்கனவே பேசியிருப்பார். எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு, அண்ணன் எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு, எங்கள் அம்மா எப்படியோ, புரட்சி தலைவர் எப்படியோ, யாருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவார்.
அண்ணா ஒண்ணுமே இல்லை அண்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சி, நல்லா கேட்டுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி வந்தா தான் நாங்க தோத்தோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேண்டும் என்று தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்னோட ஒரு ஒரு தலைவனும் தொண்டனும் உருவாக்கி இருக்கிறேன். நான் பெருமைப்படுறேன், கர்வப்படுறேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லாம தமிழக அரசியல் இல்லை என்கின்ற சூழ்நிலையை என் தொண்டை உருவாக்கி இருக்கிறான். இரவு பகலாக வேலை செஞ்சு. மற்றபடி எந்த கட்சியும் நான் சிறுமைப்படுத்தி பேசல, எந்த தலைவரையும் சிறுமைப்படுத்தி பேசல.
இன்னைக்கு அந்த நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு சந்தோஷப்படுற அந்த அளவுக்கு உழைத்திருக்கின்றோம். ஏற்கனவே சொன்னது போல எந்த கட்சியோடு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதுல முக்கிய கட்சியாக யார் இருக்கும், யாரு தலைவர், யாரு தலைவர் அல்ல, யாரு முதலமைச்சர், அதெல்லாம் பேச வேண்டிய நேரத்துல பேசுவாங்கன்னா நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியை நிலைநிறுத்தணும். நல்லா நீங்க தமிழ்நாடு நியூஸ அஞ்சு வருஷம் அப்படியே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சினாலதான் தோத்தோம். பாரதிய ஜனதா கட்சி வந்தா நாங்க தோத்துருவோம். பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. அதை தாண்டி இன்னைக்கு தலைவர்கள் பேசுகின்ற வார்த்தையை வார்த்தையை மதிப்பீடு செய்யுங்க. சரியான நேரத்துல கூட்டணியை பத்தி பேசுவோம். தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க, அமித்ஷா ஐயா இருக்கிறாங்க, மோடி ஐயா இருக்கிறாங்க, புது தேசிய தலைவர் வர போறாங்க, நட்டா ஐயா இருக்கிறாங்க. பேசுகின்ற நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி பேசுவாங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு, பலமாகி கொண்டிருக்கிறது. நம்மளை நம்பி இந்த கூட்டணியில பல தலைவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் உட்பட நம்மளை நம்பி பயணம் பண்றாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி நன்றி உள்ளதா இருக்கணும். கஷ்டமான நேரத்துல வருவாங்க, பாரதிய ஜனதா கட்சி சாதகமான நேரத்தை உங்களை கழட்டி விட்டுட்டு போயிரும்னா ஒரு தேசிய கட்சி அப்படி அரசியல் பண்ண முடியாதுன்னா, தேசிய கட்சியினுடைய அரசியல்னா நம்பிக்கை. எங்களோடு நீங்க பயணம் பண்றீங்கன்னா கடைசி வரை எங்களோடு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையை கொடுத்துதான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்கும். இன்னைக்கு வாங்க, நாளை காலைல பஸ்ல இருந்து இறக்கி விட்டுறோம் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நடந்து கொள்ளாது. இந்த கட்சியினுடைய டிஎன்ஏ அது.
நான் தான் நேரத்தே சொல்லிட்டேன், அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும். நாங்கள் பாஜக கீஜக இன்னும் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க. அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி, இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நாங்கள் தான் சொல்லிட்டோமே, யார் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால் சொல்லப்படும். இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது, வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது இதுதான் நிலை. இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு.
எங்கள் பொதுச் செயலாளர் இந்த கூட்டணி குறித்தும் இந்த ராஜ்யசபா குறித்தும் விளக்கமாக கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டார். யாரு உங்கள்கிட்ட பூராத்தையும் விவரங்கள் சொல்லிட்டார். எப்படி அமையும், எப்படி நான் கூட்டணி அமைக்க போகிறோம் என்பதை ஆறு மாதம் பொறுத்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கார். ஆறு மாதம் பொறுத்துக்கங்க, பொறுத்த பிறகு கேளுங்க. ராஜ்யசபா இதெல்லாம் வந்து சீட்டெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் ஏற்கனவே பேசியிருப்பார். எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு, அண்ணன் எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு, எங்கள் அம்மா எப்படியோ, புரட்சி தலைவர் எப்படியோ, யாருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவார்.
அண்ணா ஒண்ணுமே இல்லை அண்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க.
பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சி, நல்லா கேட்டுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி வந்தா தான் நாங்க தோத்தோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேண்டும் என்று தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்னோட ஒரு ஒரு தலைவனும் தொண்டனும் உருவாக்கி இருக்கிறேன். நான் பெருமைப்படுறேன், கர்வப்படுறேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லாம தமிழக அரசியல் இல்லை என்கின்ற சூழ்நிலையை என் தொண்டை உருவாக்கி இருக்கிறான், இரவு பகலாக வேலை செஞ்சு. மற்றபடி எந்த கட்சியும் நான் சிறுமைப்படுத்தி பேசல, எந்த தலைவரையும் சிறுமைப்படுத்தி பேசல. இன்னைக்கு அந்த நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு சந்தோஷப்படுற அந்த அளவுக்கு உழைத்திருக்கின்றோம். ஏற்கனவே சொன்னது போல எந்த கட்சியோடு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதுல முக்கிய கட்சியாக யார் இருக்கும், யாரு தலைவர், யாரு தலைவர் அல்ல, யாரு முதலமைச்சர், அதெல்லாம் பேச வேண்டிய நேரத்துல பேசுவாங்கன்னா. நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியை நிலைநிறுத்தணும். நல்லா நீங்க தமிழ்நாடு நியூஸ அஞ்சு வருஷம் அப்படியே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சினாலதான் தோத்தோம். பாரதிய ஜனதா கட்சி வந்தா நாங்க தோத்துருவோம். பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. அதை தாண்டி இன்னைக்கு தலைவர்கள் பேசுகின்ற வார்த்தையை வார்த்தையை மதிப்பீடு செய்யுங்க. சரியான நேரத்துல கூட்டணியை பத்தி பேசுவோம். தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க, அமித்ஷா ஐயா இருக்கிறாங்க, மோடி ஐயா இருக்கிறாங்க, புது தேசிய தலைவர் வர போறாங்க, நட்டா ஐயா இருக்கிறாங்க. பேசுகின்ற நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி பேசுவாங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு, பலமாகி கொண்டிருக்கிறது. நம்மளை நம்பி இந்த கூட்டணியில பல தலைவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் உட்பட நம்மளை நம்பி பயணம் பண்றாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி நன்றி உள்ளதா இருக்கணும். கஷ்டமான நேரத்துல வருவாங்க, பாரதிய ஜனதா கட்சி சாதகமான நேரத்தை உங்களை கழட்டி விட்டுட்டு போயிரும்னா ஒரு தேசிய கட்சி அப்படி அரசியல் பண்ண முடியாதுன்னா. தேசிய கட்சியினுடைய அரசியல்னா நம்பிக்கை. எங்களோடு நீங்க பயணம் பண்றீங்கன்னா கடைசி வரை எங்களோடு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையை கொடுத்துதான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்கோம். இன்னைக்கு வாங்க, நாளை காலைல பஸ்ல இருந்து இறக்கி விட்டுறோம் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நடந்து கொள்ளாது. இந்த கட்சியினுடைய டிஎன்ஏ அது.